கல்வி என்பதை பெரும்பாலும் வேலைக்காகவும் அந்தஸ்துக்காகவும் ஒரு பொருளாக இன்று மாறி இருக்கிறது. ஆனால் அது உண்மை அல்ல. கல்வி என்பது வாழ்வியலுக்கும் நம் வாழ்வியலில் எந்த நிலைப்பாட்டில் நாம் வாழ வேண்டும் என்பதை கற்றுக் கொடுப்பது. கல்வி என்பது வேலை வாங்கிய பிறகு நிறுத்தப்பட வேண்டிய ஒன்று அல்ல. வாழ்க்கையின் மரணம் வரை படித்து கொண்டே இருக்க வேண்டியது. நிறைய பேர் நினைக்கிறார்கள், ஒரு இளநிலை பள்ளிக்கல்வி படிக்கும் பொழுது நிறுத்திவிட்டால் இவர்தான் இடைநிறுத்தம் என்று நினைக்கிறார்கள். யார் யாரெல்லாம் தொடர்ந்து படிக்காமல் இருக்கிறோமோ, குறைந்தது செய்தித்தாளாக படிக்க வேண்டும். எதில் நம் பாதியில் நிறுத்தி விடுகிறோமோ, வாழ்வியல் எந்த இடத்தில் படிப்பை நிறுத்தி விடுகிறோமோ, அப்பொழுதே நாம் பாதியில் நிறுத்தப்பட்டவர்கள் தான். காரணம், ஒவ்வொரு நாளும் இந்த உலகத்தில் ஏதோ ஒன்று நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. அதற்கான மேம்பாடு நாம் அதை கற்பதின் மூலம் கிடைக்கிறது, செய்தித்தாள் வாசிப்பதன் மூலம் கிடைக்கிறது, தொலைக்காட்சியில் செய்தி பார்ப்பதும் கிடைக்கிறது. எனவே செய்தித்தாள் பார்ப்பதும், செய்தி வாசிப்பதும், செய்தி கேட்பதும், புத்தகங்கள் படிப்பதன் மூலம் நாம் இந்த உலகத்தில் மேம்பட்டு கொண்டே இருப்போமே தவிர, நாம் அப்போது தான் ஒரு நிலைப்பாட்டை அடைய முடியும் என்பது எங்கள் கருத்து. நன்றி, வணக்கம்.